எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்போதும் சந்தோஷமா இருங்க, நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். சில பிரச்சனைகளை நம்மளே சரி செய்ய முடியாது. மனுஷரால முடியாதது கடவுளால முடியும். கடவுளால முடியாத காரியம் ஒண்ணுமே இல்லைங்க. உங்களால முடியாத காரியத்தை ஆண்டவர்கிட்ட ஒப்படைங்க. டாக்டர்கள் கைவிட்டாலும் ஏசப்பா கைவிட மாட்டாங்க. இந்த சின்ன பொண்ணு சொல்ற சாட்சியை கொஞ்சம் கேளுங்களேன். ஆண்டவரால முடியாத காரியம் ஒண்ணுமே இல்லைன்னு நீங்களே சொல்லுவீங்க.
ஓகே, உங்க லைஃப்ல அந்த மாதிரி ஏதாவது ஒரு கிரேட்டஸ்ட் டெஸ்டிமனி அந்த மாதிரி ஏதாச்சும் நடந்திருக்கா?
லைஃப்ல வந்துட்டு டெஸ்டிமோனிஸ் இருக்கலாம், ஆனா எங்க டெஸ்டிமோனில தான் லைஃபே இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ம். ஓகே.
ஏன்னா ஒரு ஒரு விஷயமுமே டெஸ்டிமோனி தான்.
ம்.
ஃபோர்த் படிக்கும்போது எனக்கு வந்து ஸ்டொமக்ல வந்து ஸ்டோன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஓகே. ம்.
டாக்டர் சொல்லிட்டாங்க, இனி முடியாது, எங்களால காப்பாற்ற முடியாது, இனி நீங்க வந்து கடவுள்கிட்ட தான் கேட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டாங்க.
ஓகே. ம், ம். ம், ம்.
எங்க அம்மா சொல்லிட்டாங்க, நீங்க கொடுத்த பிள்ளை, நீங்க இந்த உலகத்துல அவ இருக்கணும் அப்படின்னா இருக்கட்டும், இல்ல அப்படின்னா அவ வேண்டாம், நீங்க எடுத்துக்கோங்க ஆண்டவரே, உங்க சித்தம் நடக்கட்டும், எதுனாலும் நடக்கட்டும் அப்படின்னு எங்க அம்மா ஒப்பு கொடுத்துட்டாங்க.
ம். ஓகே. ம். ம்.
அப்புறம் இங்க இருந்து நாங்க இருக்க ஊர்ல இருந்து எங்களோட நேட்டிவ் பிளேஸ்க்கு போறோம்.
ஓகே.
அங்க போயிட்டு எல்லா செக்கப்புமே முடிச்சுட்டு என்ன ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் அனுப்புறாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் போறோம். அங்க போயிட்டும் யாருமே ஒரு ஹோப்ஃபுல்லான வார்த்தை தரல. என்னதான் இருந்தாலும் லாஸ்ட்ல கடவுள்கிட்ட தான், அவர் தான் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் விட்டுட்டாங்க.
ம். ஓகே.
அடுத்த நாள் நாங்க ஸ்கேனுக்கு போறோம். அந்த ஸ்கேன்ல தான் வந்துட்டு ஃபிக்ஸ் ஆகும், ஆப்ரேஷன் பண்ணணுமா, பிள்ளை உயிரோடு இருக்கணுமா இல்லையா அப்படின்றது.
ம். ஓகே.
ஸ்கேனுக்காக கூட்டிட்டு போறாங்க. உள்ள போனதும் டாக்டர் வந்துட்டு 2 டைம் ஸ்கேன் பண்ணாங்க.
ம்.
ரெண்டாவது டைம் முடிச்சுட்டு சிரிக்கிறாங்க. Who said அப்படின்னாங்க. யாரு சொன்னா கட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஆச்சரியம்.
ம்.
வெளியே வந்து சொல்லும் போது யாருமே அதை நம்பல.
ம், ம்.
ஏன்னா டாக்டர் வந்து சொல்றாங்க இது மெடிக்கல் மிராக்கிள் உண்மையா.
ஓகே.
ஏன்னா ஒரு ஸ்கேன்ல வந்து ஸ்டோன் இருக்கு அப்படின்னு வந்திருக்கு, ஆனா இன்னொரு ஸ்கேன்ல வந்துட்டு ஸ்டோன் இல்ல அப்படின்னு சொல்றது வந்து கண்டிப்பா மெடிக்கல் மிராக்கிள் தான் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து எல்லாருக்கும் அவ்வளோ சந்தோஷம்.
ம், ம், ம். இருக்கு. ஸ்கேன்ல. நிச்சயமா. ம்.
மருத்துவருடைய அறிக்கைன்னு கூட சிலுவையின் ரத்தம் மாற்றும்.
நிச்சயமா மாற்றம்.
அதுக்கு வந்து ஒரு பெரிய சாட்சி தான் உங்களுக்கு முன்னாடி வந்து இன்னைக்கு உட்காந்துருக்கேன்.
ம், ம், ம்.
2 டைம் வந்து மருத்துவருடைய அறிக்கையை வந்து சிலுவையின் ரத்தம் மாற்றுச்சு. ப்ரேயர் மட்டும் தான் பண்ணாங்க, வேற எதுவுமே பண்ணல.
ம், ம்.
என்ன சாட்சியை கேட்டீங்களா? எப்படி இருக்கு? டாக்டர்களே குழம்பி போயிட்டாங்களாம். மருத்துவத்துல இது ஒரு பெரிய அதிசயங்க. ஆமாங்க, நம்ம ஏசப்பா ரொம்ப அதிசயமானவருங்க. ஏசப்பாக்கு அதிசயமானவர்னு ஒரு பேர் இருக்கு, அது தெரியுமா? அந்த அதிசயமான தெய்வம் உங்க வாழ்க்கையிலேயே அதிசயம் செய்வார். அதிசயத்தை நீங்க பார்க்கணும்னா விசுவாசம் வேணும். நீ விசுவாசித்தால் தேவனோட மகிமையை காண்பாய். விசுவாசம் இல்லாம ஆண்டவர்கிட்ட இருந்து ஒண்ணுமே பெற்றுக்கொள்ள முடியாது. 10 மாசம் நம்ம அம்மா வயிற்றுல இருந்தோமே, நம்ம திறமையிலேயே வளர்ந்தோம்? இல்ல நம்ம அம்மாவோட திறமையில தான் வளர்ந்தோமா? எல்லாம் அவரோட கிருபையில தாங்க வளர்ந்தோம். நீங்க உங்க அம்மா வயிற்றுல இருக்கும்போதே ஏசப்பா உங்களை கண்டுபிடிச்சிட்டாங்க. உங்களுக்கு பேர் வச்சது அப்பா அம்மான்னு நினைக்காதீங்க, ஏசப்பா தான் பேர் வச்சது.
நீங்க கருவுல இருக்கும்போதே பேர் சொல்லி கூப்பிட்ட தெய்வங்க அவரு. உங்களை கைவிட்டுருவாருன்னு நினைக்கீங்களா? அப்படி நினைக்காதீங்க. 100 வயசு வரைக்கும் உங்களை தாங்கி ஏந்தி சுமப்பாருங்க. நீங்க ஏசப்பா தோல்ல இருக்கீங்க, அப்புறம் ஏன் கவலைப்படுவீங்க?